அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 154/366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 02/06/20024, ஞாயிறு. பெர்னார்ட் பிரான்சிஸை அழைத்து, சகோதரர் பிரான்சிஸ், நான் உலகை விட்டு வெளியேறவும் உமக்கு கீழ்ப்படியவும் நீர் கட்டளையிடுவதை நான் கடைபிடித்து உம்மை பின்பற்ற மனதளவில் முற்றிலுமாக தயாராக உள்ளேன் என்று சொன்னார். இதை கேள்விப்பட்டவுடன் பிரான்சிஸ் ஆவிக்குள் பேருவகை கொண்டு, மதிப்பிற்குரிய பெர்னார்டு, நீர் கூறியதை வாழ்வாக்குவது மிகவும் கடினமானது. எனவே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனையை கேட்டு பெற வேண்டும். அவர் நமக்கு தமது திருவுளத்தை விருப்பம் கொண்டு வெளிப்படுத்த வேண்டும் என்றும், இதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும் என்றும் இறைவேண்டல் செய்யுங்கள். நாம் இருவரும் இணைந்தே ஆயர் இல்லத்திற்கு சென்று அங்கிருக்கும் நல்ல அருள் பணியாளர் ஒருவரை நமக்கு திருப்பலி நிறைவேற்ற கேட்போம். பின்னர் மூன்றாம் வேளை ஜெபம் வரை ஜெபத்தில் நிலைத்திருந்து நாம் என்ன தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அறிய நாம் 3 முறை திருப்பலி முடிந்தவுடன் விவிலியத்தை திறக்கும்போது கடவுள் நமக்கு காண்பிக்கும்படி மன்றாடுவோம். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. தன்னளிப்பில் நிறைந்திருப்பது, தன்னை முழுவதும் தருவது, நிபந்தனையின்றி அளிப்பது அருள்வாழ்வின் அருளின் தாக்கம். தொடர்பும் உறவும் வாழ்வின் இருவிழிகள். தொடர்பும் உறவும் வாழ்வின் இருவிழிகள்.
கடவுளின் மெய்மை தொடர்பும் உறவும் இவைகளின் தொகுப்பு. எனவே படைப்பிலும் மனிதத்திலும் தொடர்பு உறவு இயல்பாக பிறப்புரிமையாக உள்ளது. இதுவே எல்லாருக்கும் சிறப்பாக கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும். முழு மனிதன் ப்ளஸ் முழு இறைவன் is equal to இயேசு கிறிஸ்து. முழு மனிதன் ப்ளஸ் முழு இறைவன் is equal to இயேசு கிறிஸ்து. இவரின் அனுபவ அடிப்படையில் அனைத்து தொடர்பும் உறவும் எங்கும் எதிலும் எப்பொழுதும் இடம்பெறுகிறது. எங்கும் நிறைந்திருப்பவர் கடவுள், எங்கும் வியாபித்திருப்பவர் கடவுள். அதை உணர்ந்து நன்றி நவில்வோம். தொடர்பின்மை தனிமை, உறவின் ஒப்பற்ற வாழ்வு, படைப்பின் ஐக்கியம் தொடர்பு, உறவின் தொகுப்பு மனித வாழ்வு என்பதை புதிய கண்ணோட்டத்துடன் இறைமையை அணுகுவோம். நாளை சந்திப்போம்.